தமிழ் பேசி தமிழாக இருந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். Group two A mains two thousand twenty four twenty ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து ஆல்ரெடி கிளாஸ் ஒன் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா அதில் எக்ஸசைஸ் சம் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து கிளாஸ் டூ, ஓகேங்களா, கிளாசிஃபிகேஷன் வகைப்பாடு. ஸோ லாஸ்ட் கிளாஸில் அனாலஜி பார்த்துருந்தோம். ஸோ இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன் வகைப்பாடு பார்க்குறோம். ஸோ வகைப்பாடுனா என்ன, ஸோ அதில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே பார்க்க இருக்கோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வந்த தகவல் முழுமையாக புரியும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி இது தேவையானவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதில் தான் வந்து இந்த வீடியோவுடைய அர்த்தம் மு முற்று பெறும். ஓகேங்களா? ஸோ கிளாசிஃபிகேஷன் வகைப்பாடு அப்படிங்கிறதுக்கு டெஃபினேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மெனி ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறைய பொருட்களுடைய வடிவம், அளவு, வகை, நிறம், பண்பு. ஒவ்வொன்றுக்கும் வடிவம்னு ஒன்று இருக்கும், அளவுன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் டைப்ஸ் ஆஃப் ஒரு விஷயம் இருக்கும். இப்போ வந்து வடிவம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் இருக்கும், ரெக்டாங்கிள் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அளவுன்னு பார்க்கும்போது லிட்ரு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லென்த்து அந்த மாதிரிலாம் இருக்கும். டைப்ஸ் இருக்கும், நிறைய வகைகள் இருக்கும். அதில் வந்து ட நிறைய டைப்ஸ் இருக்கும். அதே மாதிரி நிறம் இருக்கும், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு நிறம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு பண்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து ரப்பர்னால் வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இரும்புனா வந்து கனமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஜெக்ட்ஸோடைய அந்த குணாதிசயங்களை வச்சு அதை வந்து ஒரு வகைப்படுத்தக்கூடிய, அதாவது ஒரு குழுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்போ வந்து நாலு விஷயம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் மூணு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒத்து போகும், ஒன்று மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து டைப்ஸ் பார்க்குறோம். டைப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆறு டைப் இருக்குது. ஸோ இந்த ஆறு டைப்லேயும் ஒவ்வொரு சம் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட் வேர்டு, அதாவது வார்த்தைகள், அதாவது வித்தியாசமான வார்த்தை, இந்த ஜென்ரல் நாலேஜ் யூஸ் பண்ணி அதை கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி ஆட் நம்பர், நம்பர் வேறு, ஐ மீன் நம்பர் அப்படிங்கிறது ஓகே. ஸோ வேர்டு அப்படிங்கிறது வார்த்தை. அதே மாதிரி நியூமரல் பேர் ஆர் குரூப், அதாவது நம்பர் குரூப்ஸ். ஓகேங்களா? நம்பருங்கிறது தனி, நம்பர் குரூப்ஸுங்கிறது தனி. அதே மாதிரி லெட்டர் குரூப், லெட்டருங்கிறது எழுத்து, எழுத்துக்களுடைய குரூப். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு கண்டுபிடிக்கணும், அல்ஃபபெட்டிக்கல், ஏபிசிடி அந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து சினனிம்ஸ் ஆண்டனிம்ஸ் வச்சு வேர்டு கண்டுபிடிக்கணும். ஸோ ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று பார்ப்போம், அப்புறம் இமேஜ் கூட இருக்குது. ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் ஒன்று பார்ப்போம். Choose the word which is the least like the other words in the group. அதாவது படிச்சு பாருங்கள், ஆப்ஷனை படிச்சு பாருங்கள். Tiger, lion, leopard, cow. So பார்க்கும்போதே வித்தியாசம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. டைகரு, லயனு, லியோபர்ட்லாம் வந்து காட்டில் வசிக்கும், கவுங்கிறது வீட்டில் கூட வசிக்க, ஐ மீன் வளர்க்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து டொமஸ்டிக் அனிமல், அது வந்து வைல்டு அனிமல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு ரீசன் என்ன சொல்லலாம், டைகரு, லயன், லியோபர்டு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மாமிச உண்ணி, இது வந்து தாவர உண்ணி அப்படின்னு சொல்லலாம். ஸோ டி கவ், நான் இங்கே எடுத்துருக்க லாஜிக் வந்து பார்த்திங்கன்னா தாவர உண்ணி, மாமிச உண்ணி, கார்னிவோஸ், ஹெர்பிவோஸ். ஓகேங்களா? ஹெர்பிவோஸ் அப்படின்னா தா தாவர உண்ணின்னு அர்த்தம், கார்னிவோஸ் அப்படின்னா வந்து மாமிச உண்ணின்னு அர்த்தம். ஸோ டைகர், லயன், லியோபர்டு அந்த கேட்டகரியில் வரும். ஸோ அடுத்தது நம்பரை வச்சு ஒரு விஷயம். ஓகேங்களா? பதிமூணு, பதினேழு, இருபத்தி மூணு, இருபத்தேழு. ஸோ இந்த நம்பரில் வித்தியாசமாக உங்களுக்கு எந்த நம்பர் தெரியுது அப்படின்னு பாருங்கள். ஸோ பதிமூணு எடுத்தீங்கன்னா ஒன்றால் டிவைட் ஆகும், பதிமூணால் டிவைட் ஆகும். ஸோ பதினேழு எடுத்தீங்கன்னா ஒன்றால் டிவைட் ஆகும், பதினேழால் டிவைட் ஆகும். இருபத்தி மூணுக்கு ஒன்று அண்ட் இருபத்தி மூணு ரெண்டு தான் ஃபேக்டராக இருக்க முடியும். ஸோ அப்படி இருந்ததுன்னா அது ப்ரைம் நம்பர் அப்படிப்போம். எந்த ஒரு நம்பருக்கும் வந்து அந்த நம்பரும் சேம் அதே நம்பரும் ஒன்று வந்து இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ப்ரைம் நம்பர். ஸோ இருபத்தேழு வந்து ப்ரைம் நம்பர் கிடையாது. ஸோ ஆன்சர் is D. ஓகேங்களா, இருபத்தி ஏழு. ஸோ கொடுத்துருக்கால ஏபிசி மூணும் ப்ரைம் நம்பர். நம்மளுக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா which is different அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ டி டுவெண்ட்டி செவன் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேங்களா, கேள்வி நல்லா படிச்சு பாருங்கள், ஆப்ஷனை படிச்சு பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் லாஜிக்கல் ரீசனிங்கை இங்கிலீஷ்லேயே ட்ரை பண்ண பாருங்கள். ஏன்னா எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்லேஷன் எரர்லாம் இருக்கும். பட் நம்ம இங்கிலீஷில் ட்ரை பண்ணிட்டு போன போனோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இங்கிலீஷ்லேயே கொடுக்குறேன். ஓகேங்களா, ஸோ ப்ரைம் நம்பர்னால் பக பகாயன் அப்படின்னு அர்த்தம். ஸோ பகாயன் அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டே ஃபேக்டர்ஸ் தான் இருக்கும். ஒன்று அதோடைய நம்பரு ப்ளஸ் ஒன்று, ஐ மீன் ஒன்று தான் இருக்கும். ஸோ அடுத்து எக்ஸாம்பிள் த்ரீ பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் த்ரீயில் வந்து நம்பர் குரூப். ஓகேங்களா, இப்போ பாருங்கள் பதினாலு ஏழு இருபத்தி நாலு மூணு முப்பத்தேழு அஞ்சு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு. ஸோ இதை பார்க்கும்போதே உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா ஏழு பதினாலால் டிவைட் ஆகும், இருபத்தி நாலு மூணால் டிவைட் ஆகும். ஸோ மூணை வந்து எட்டால் மல்டிப்ளை பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர், செவனை டூ டூவால் மல்டிப்ளை பண்ணால் ஃபோர்டீனு, முப்பத்தேழு அஞ்சு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குது, நாற்பத்தி ரெண்டு ரெண்டை வந்து இருபத்தொன்னோட மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வரும். ஓகேங்களா, ஸோ ஆன்சர் is C, முப்பத்தேழு அஞ்சுங்கிறது கரெக்டான ஆன்சர். ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து வந்து எக்ஸாம்பிள் ஃபோர் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா, ஸோ எக்ஸாம்பிள் த்ரீ வந்து நம்பர் பேர்ஸ். ஓகேங்களா, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் the letter பேர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிடி, பிசிடி, ஐஜேகே, என்ஓபின்னா வரணும், ஆனால் பிஎன் இருக்குது. ஓகேங்களா, எஸ்டியூ. ஓகேங்களா, ஸோ அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் வரிசையாக பிசிடி அப்படின்னா வரிசையாக கொடுத்துருக்காங்க, அதாவது ஆல்டர்னேட்டிவ் வேர்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஐஜேகே கரெக்டாக இருக்குது, பிடி கரெக்டாக இருக்குது, எஸ்டியூ அதுவும் கரெக்டாக இருக்குது. ஸோ எது தப்பாக இருக்குது? பிஎன். அப்போ ஆன்சர் வந்து பிஎன். என்னன்னா மற்றது வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக பிடின்னு இருக்குது, இது ரிவர்ஸில் இருக்குது. ஓகேங்களா, ஸோ இது வந்து ஆல்டர்னேட்டிவ் வேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து லாஜிக்கல் ரீசனிங்கில் வந்து ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் வேணும். ஓகேங்களா, ஸோ இதெல்லாம் சி சிம்பிளான எக்ஸாம்பிள் தான். ஸோ அடுத்த எக்ஸாம்பிள் ஃபைவ் பாருங்கள். ஸோ இது வந்து சினனிம்ஸ் ஆண்டனிம்ஸ் வச்சு. ஓகேங்களா, ஸோ லெங்க்த்னா எக்ஸ்டெண்டு, டியூரேஷன்னா பீரியடு, டைம்னா ஸ்பேனு. ஸோ இது மூணுமே சினனிம்ஸ். எக்ஸ்பேண்டு பாருங்கள், எக்ஸ்பேண்ட்னா விரி விரிதல்னு அர்த்தம், ஸ்ரிங்க்னா சுருங்குதல்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பாக டிங்கிறது ஆன்டனிம்ஸ், அதாவது மற்ற மூணும் வந்து பொருள், அதோடைய டைரக்ட் மீனிங் கொடுக்குது. நாலாவது வந்து அதோடைய எதிர்ச்சொல்லாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா டி, எக்ஸ்பேண்ட் ஸ்ரிங்க் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சரு. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக படிக்கணும், அந்த வேர்ட்ஸுக்கான விஷயம் படிக்கணும். ஸோ அதனால தான் இங்கிலீஷ் இந்த இடத்துல பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா, ஸோ லெங்க்த்னா எக்ஸ்டெண்டு, டியூரேஷன், பீரியட். ஓகேங்களா, ஸோ ஒரு காலத்தை சொல்கிறதா, டைம்ங்கிறது ஸ்பேன். ஓகேங்களா, டியூரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி வந்து வந்திருக்கு. ஸோ மேலே இருக்க ஏபிசி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சினனிம்ஸு, டி வந்து பார்த்தீங்கன்னா antonyms. So D is the answer. So five, அடுத்து ஆறாவது எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ இது வந்து இமேஜ் பேஸில் இருக்கும். ஓகேங்களா, இந்த இமேஜ் பேஸ்லலாம் வந்தால் மேக்ஸிமம் வந்து நம்பர் ஆஃப் கோட்ஸை வந்து பாருங்கள். இப்போ வந்து ஏபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் அந்த நாலு லெட்டரையும் பாருங்கள். லெட்டரையும் பார்க்கும்போது சிஎன் எஸ் ஒய் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ சியில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லைன்ஸ் இருக்குது, மூணு லைன்ஸ் தான் ஃபார்ம் பண்ணுது. என்லேயும் மூணு லைன்ஸ் இருக்குது.
இசட்டை வந்து திருப்பி போட்ட மாதிரி இருக்குது, அதுலேயும் மூணு லைன்ஸ் இருக்குது. ஆனால் டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒய்யை வந்து இன்வெர்ட்டடாக போட்டிருக்கிறதுல வந்து ரெண்டு லைன்ஸ் தான் இருக்குது. ஸோ அப்போ ஆன்சர் வந்து டி தான். ஸோ ஓகேங்களா? ஸோ எத்தனை லைன்ஸை முதற்கொண்டு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வித்தியாசத்தையும் பார்க்கலாம். ஸோ இது இது மட்டுமான்னு கிடையாது, வித்தியாசமாக கூட இருக்கும். அதனுடைய ஷேப்பை பொறுத்து இருக்கும், அதனுடைய கலரை பொறுத்து இருக்கும், அதுக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து தெளிவாக வந்து பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான எக்ஸசைஸ் சம்ஸ் இன்றைக்கி நான் கொடுக்குறேன். ஸோ ஒரு அஞ்சு சம்ஸ் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இமேஜில் மட்டும் கொடுக்கல, மற்ற சம்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ ஒவ்வொரு டைப்லையும் நம்ம இப்போ என்ன வந்து பார்த்தோமோ ஆறு எக்ஸாம்பிள் பார்த்தோம், அதில் அஞ்சு வந்து உங்களுக்கு எக்ஸசைஸ் சம்மாக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த சம்மை நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து இதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் போடலாம். ஒன்றுக்கு என்ன ஆன்சர், ரெண்டுக்கு என்ன ஆன்சர், மூணுக்கு என்ன ஆன்சருங்கிறத போடலாம். ஸோ மொத்தம் அஞ்சு கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து பாஸ் பண்ணிவிட்டு இந்த ஒவ்வொரு சமயம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களால் எப்படியோ சீக்கிரம் வந்து ஆன்சர் பண்ண முடியுது. நம்மளால் வந்து இந்த எக்ஸாம்பிளை நீங்கள் புரிஞ்சுக்க, இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் வச்சு உங்களால் இந்த வீடியோ புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் இந்த எக்ஸசைஸ் சம்மாக பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய ரெண்டாவது கிளாஸஸ் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இதனுடைய நீங்கள் எக்ஸசைஸ் சம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஃபிஃப்டி. ஓகேங்களா? ஃபிஃப்டி இருக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்லேயும். ஸோ அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் பே பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இல்லை எனக்கு வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மெயின் சீரீஸே வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இதுதான் ஃபீஸு. ஓகேங்களா? ஸோ பார்த்துங்க. இதோட ஃபீஸஸ் என்னென்னா ஆன்சர் புக்லெட், அதாவது two two only two two A. ஓகேங்களா? இது ரெண்டு மேலே இருக்க மொதல் ரெண்டு படிக்கிறவங்களுக்கு ஆன்சர் புக்லெட் ஒரு செட்டு கொடுத்துருவோம். டென் மார்க்ஸ் தனியாக, ஃபிஃப்டீன் மார்க்ஸ் தனியாக. சிஏவுக்கு பிடிஎஃப் மெட்டீரியல்ஸ் ஒரு வருஷத்துக்கான பிடிஎஃப் மெட்டீரியல் ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் இருக்கும். ரெஃபரன்ஸ் புக் ரெக்கமெண்டேஷன் கொடுப்போம், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இம்பார்ட்டன்ட் டாபிக் பிடிஎஃப்ஸ், அதாவது சில இது வந்து புக்கில் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்காது. ஸோ அதை வந்து நம்ம பிடிஎஃப்ஸாக வந்து கொடுப்போம். ஓகேங்களா? உங்களுக்கு டெஸ்ட் வந்து ஓஎம்ஆர் அண்ட் பிடிஎஃப் மோடில் தான் நடக்கும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஏ மெயின்ஸை பொறுத்தவரை இருபத்தேழு டெஸ்ட்டு. இருபத்தேழு டெஸ்ட் மீன்ஸ் என்னென்னா இருபத்தேழு டாபிக்ஸ் லாஜிக்கல் ரீசனிங்கோட அந்த சிலபஸ் வந்து நம்ம வந்து கோரிலேட் பண்ணியிருக்கோம். அது முடிஞ்ச உடனே வந்து one or two full test வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வந்து பில்டப் ஆகும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது உங்கள் இளவட்டம் தமிழ்.